அந்தகாரம் உள்ள இருக்கக்கூடிய பொக்கிஷங்கள் நமக்காக வச்சிருக்கிறார். அது அந்த பொக்கிஷங்க புதையல்களெல்லாம் எடுத்து நமக்கு கொடுப்பேன். அது ஒளிப்பிடத்தில் வச்சிருக்கிறாரா, ஒளிச்சு வச்சிருக்கிறார் ஆண்டவர். ஏன்னா உங்களுக்காக அது வச்சிருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராலே அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு பெர்ஷியா ராஜா, கோரேசு ராஜா, கிங் சைரஸ். அவருக்கு இருக்கிற ஸ்பெஷாலிட்டி என்ன என்று பார்க்கும்போது, பாபிலோனுடைய சிறையிருப்பு கேப்டிவிட்டியை முடிவுக்கு கொண்டு வந்த ஒரு பர்ஷிய ராஜாவாக இருக்கிறார். அந்நிய நாட்டு ராஜா, ஆனால் தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பாத்திரம். அந்நிய நாட்டு ராஜா, தேவனாலே அபிஷேகம் பண்ணப்பட்டவர். அவருக்கு சில வாக்குத்தத்த வசனங்களை கர்த்தர் சொல்லுகிறார். அந்த வசனங்கள் நமக்கும் இன்று கர்த்தர் நினைவுபடுத்துகின்றார், நம்மை ஊக்குவிக்கின்றார். என்ன அந்த வசனங்கள் என்று பார்க்கும்போது, ஏசாயா 45வது அதிகாரம் 2வது வசனத்திலே, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்று சொல்லுகிறார். இன்னைக்கு நீங்கள் இது எப்படி நடக்க போகுது என்று தெரியாமல் இருக்கிறேனே, எனக்காக யார் போய் பேச போகிறா அப்படின்னு கலங்கி இருக்கிறீங்களா? வசனம் சொல்லுகிறது, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகள், எல்லா குக்கெட் திங்ஸும், அது கோணலான உறவாக இருக்கலாம், கோணலான வழியாக இருக்கலாம், கோணலான வேலையில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்கலாம், எந்த கோணலான குக்கெட் திங்ஸ் இருந்தாலும் ஆண்டவர் முன்பாக சென்று சரி செய்ய போகின்றார். இரண்டாவது அவர் சொல்லுகிறார், உன்னை பெயர் சொல்லி அழைத்த நான் மற்றவர்கள் அறிந்து கொள்ளும்படி சில காரியங்களை செய்ய போறேன்னு. நான்காவது வசனத்தில் பாருங்க, வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பால்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். பாருங்க, எத்தனை காட்சி பாருங்க. வெண்கல கதவுகளை ஆண்டவர் பிளக்கின்றார். ஆண்டவர் வெண்கல கதவுகளை உடைக்கின்றார். இரும்பு தாழ்பால்களை முறிக்கின்றார். அந்தகாரம் உள்ள இருக்கக்கூடிய பொக்கிஷங்கள் நமக்காக வச்சிருக்கிறார். அது அந்த பொக்கிஷங்க புதையல்களெல்லாம் எடுத்து நமக்கு கொடுப்பேன். அது ஒளிப்பிடத்தில் வச்சிருக்கிறாரா, ஒளிச்சு வச்சிருக்கிறார் ஆண்டவர். ஏன்னா உங்களுக்காக அது வச்சிருக்கிறார். பிரியமானவர்களே, அந்த யாரும் எடுக்க முடியாது. What is for you will always come for you. அதை கொஞ்ச நாள் கழிச்சு கூட வரும். ஆனால் ஆண்டவர் வெண்கல கதவுகளை இன்றைக்கு திறந்து இரும்பு தாழ்பால்களை முறித்து அந்தகாரத்தில் ஒளிச்சு வச்சிருந்த அந்த பொக்கிஷத்தை உங்களுக்கு தருவேன் என்று சொல்லுகிறாரே, இத்தனை நல்ல தேவன் என பெயர் சொல்லி அழைத்தவர் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு உங்களுடைய பெயரை சொல்லி நம்முடைய பெயரை சொல்லி அழைத்த தேவன் நினைவுபடுத்துகிறார். நான் எப்படி கோரேசு ராஜாக்கு முன்பாக சென்றேனோ அப்படி உங்கள் வாழ்க்கையில முன்பாக சென்று கோணலானவைகளை நேராக்குவேன். இந்த ஒரு விசுவாசத்தோடு எனக்கு வச்சிருக்கிற பொக்கிஷத்தை நீங்கள் கொடுப்பீங்க ஆண்டவரே என்கின்ற ஒரு நம்பிக்கையோடு தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்களுக்காக ஒளிப்பிடத்திலே அந்தகாரத்திலே மறைத்து வைத்திருக்கிற பொக்கிஷங்களை ஆண்டவரே, வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பால்களை முறித்து ஆண்டவரே எங்களுக்காக கொடுக்க போகின்ற பெரிய நன்மைக்காக நன்றி செலுத்துகிறோம். முன்பாக சென்று கோணலான அத்தனை குரூக்கட் வேஸையும் கர்த்தர் நீங்கள் சரி பண்ண போகிறபடினாலே, குரூக்கட் மைண்ட்ஸை சரி பண்ண போகிறபடினால் நன்றி செலுத்துகிறோம். வெற்றியை இயேசுவின் நாமத்தினாலே பற்றி கொள்ளுகிறோம். இயேசுவின் மூலமே ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.